அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita Seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல நகைகள் வந்து அதிகப்படியாக சேர்வதற்கு ஒரு அற்புதமான பரிகாரம், இரண்டு பரிகாரங்களை பார்க்க போகிறோம். ஒரு பரிகாரம் வந்து இதற்கு முன்பாக சொல்லியிருந்தேன், நிறைய பேர் செய்து நல்ல பலனும் அடைஞ்சிருக்கிறாங்க. அதனால் அந்த ஒரு பரிகாரம் மற்றும் ஒரு புதிய பரிகாரத்தை சொல்ல போகிறேன். நகைகள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நமக்கு ஒரு பாதுகாப்பு வளையம் போல. நம்மிடத்தில் நகைகள் இருந்தால் நமக்கு தேவைப்படும் போது அதை கொண்டு போய் நாம் பேங்க்கில் வச்சுட்டு உடனே நம்ம வந்து பணத்தை நம் கைக்கு பெற்றுக்கொள்ளலாம். இது வந்து ஒரு சேஃப் சைடு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நகைகள் அப்படின்றது இன்றைய காலகட்டத்தில் அது ஒரு சொத்தாகவே மாற்றப்பட்டு உள்ளது. நகைகள் நம்மிடத்தில் இருக்கும்போது நமக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கின்றது. இப்படி நகைகள் அப்படின்றது ஒரு லக்ஷ்மிகரமாகவே கருதப்படுகின்றது. இப்படியெல்லாம் இருக்கும்போது சிலரிடத்தில் அதிகப்படியான நகைகள் இருக்கும், சிலரிடத்தில் நகைகள் என்பது இருக்காது. நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உப்பு பரிகாரத்தை செய்து நிறைய நகைகளை வந்து வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் சிலர் வந்து எங்ககிட்ட நகைகளே இல்லைம்மா, நாங்கள் என்ன வைப்பது அந்த உப்பில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதை கேட்கும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அடடா, இப்படியெல்லாம் கூட இருக்கிறாங்களே, இவர்களுடைய நிலைமைகள் வந்து மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மனதார நினைப்பது உண்டு. அதனால் எல்லாருக்குமே உதவிகரமாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த ஒரு பரிகாரம். உங்கள் ஊரில் ஏதாவது அம்மன் கோவில் இருந்தால் அந்த அம்மனுக்கு போட சொல்லி நகைகளை வாங்கி கொடுங்க. அப்போ நகைகள் அந்த அம்மனுக்கு என்ன போடலாம்? ஹாரம் போடலாம், நெக்லஸ் போடலாம். இதெல்லாம் பெருசு, நம்மளால் வாங்க முடியாது இல்லையா? ஒரு சின்ன மூக்குத்தியை வாங்கிட்டு, பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா திருமணங்களில் பார்த்தீங்கன்னா முன்காலங்களில் அப்போல்லாம் ரொம்ப கஷ்டமான காலங்கள். அப்போ என்ன செய்வாங்கன்னா பெண்ணுக்கு வந்து காதுக்கு கம்பலும் மூக்குக்கு வந்து மூக்குத்தியும் வாங்கி தருவாங்க. இது ரெண்டும் லக்ஷ்மிகரம். அதனால் அந்த மூக்குத்தி வாங்கி நீங்கள் வந்து அம்பிகைக்கு அணிவிக்க சொல்லி கொடுங்க, அவ்வளவுதான், போதும். இந்த மாதிரி நீங்கள் செய்த பிறகு உங்களுக்கு எப்படி நகைகள் சேருவது அப்படின்னே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து நகைகள் சேரும். ஒரு பொட்டு கூட தங்கம் இல்லை அப்படின்னு வருத்தப்படுபவர்களுக்கு இந்த ஒரு பரிகாரம் என்பது ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். அதனால் சின்ன மூக்குத்தி உங்களால் எப்போ முடியுதோ அப்போ வாங்கி கொடுங்க. ஒரு சின்ன மூக்குத்தி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு ஐநூறு ரூபாய்க்குள்ளே இருக்கும். சின்னதாக வாங்கி கொடுத்தா கூட போதும். அங்கே ஐயர்கிட்ட கொடுத்து அந்த மாதிரி இதை வந்து அம்பிகைக்கு சாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னு சொன்னாக்கா அவங்க வந்து சாத்துவாங்க. இது ஒரு பரிகாரம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் சின்னதாக தங்கம் ஏதாவது இருந்தால், இப்போ மூக்குத்தியை நாம் எடுத்துப்போம், அதனுடைய மேல் பகுதியோ அல்லது கீழ்ப்பகுதியோ. சில மூக்குத்தி பார்த்தீங்கன்னா அந்த திருகாணி இருக்கும் இல்லையா, அந்த காம்பு மாதிரியான பகுதி வந்து உடைஞ்சி போயிருக்கும், அதுக்கு கீழே தட்டு மாதிரியான பகுதி இருக்கும். இந்த மாதிரி தனித்தனியாக இருக்கும். இதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம கடைகளில் கொடுத்து மாற்றுவோம். அந்த மாதிரி இருந்ததுன்னு சொன்னாக்கா சின்னதாக ஒரு பீஸ் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் ஊரில் புற்று இருந்தால் அந்த புற்றுக்குள்ளே வந்து நீங்கள் போட்டுடுங்க. இது எப்படிங்க புற்றுக்குள்ளே நாம் போட்டோம்னு சொன்னாக்கா நடக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். புற்று இடத்தில் நாம் செய்கின்ற பரிகாரங்கள் நிறைய இருக்குது நம்முடைய வாழ்க்கையில். நாம் வந்து அதாவது நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்தும் புற்று இடத்தில் நாம் செய்யும்போது அது கிடைக்கும். அது சமயம் வரும்போது உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ தங்கம் சேரணும் அப்படின்றதுக்காக சின்ன பீஸு புற்றுல போயிட்டு போட்டுட்டு வந்துடுங்க. போடும்போது அங்கே வந்து ஜாக்கிரதையாக போடுங்க. ஏன்னா சில புற்றுகளில் பாம்புகள் இருக்கும். அதனால் அதற்கு இடையூறு ஏற்படாத வண்ணம் சின்ன பீஸ் வந்து அதில் போடுங்க. அந்த சின்ன பீஸ் பெருசாக வந்து எந்த விதமான நஷ்டமும் நமக்கு ஏற்படாது. அதை வந்து நீங்கள் புற்றுக்குள்ளே போட்டுட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி ஒரு முறை செய்தால் கண்டிப்பாக நமக்கு ஏதாவது நகை தோஷம் இருந்தால் அவையெல்லாம் நீங்கி நகை சேருவதற்கு உண்டான வாய்ப்பு என்பது கிடைக்கும். கேட்பதற்கு இப்படி கூட ஒரு பரிகாரம் இருக்குமா, இதையெல்லாம் எப்படி சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி தோணும். ஆனால் செய்து பார்க்கும்போது அதனுடைய பலன்கள் என்பது கண்கூடாகவே பார்க்கலாம். அதனால் இந்த ஒரு இரண்டு பரிகாரங்களை செய்து பாருங்க. நகைகள் எங்களுக்கு இல்லை அப்படின்னு வருத்தப்படுபவர்களுக்கு இந்த ஒரு பரிகாரங்கள் வரப்பிரசாதமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவாச்ச.